சில வருடங்களுக்கு முன்னாடி, வருஷம் சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு, விஜயோடைய பிறந்தநாள், விஜய் சம்மந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சாலிகிராமம், KK நகர், வளசரவாக்கம் பகுதியில் பெரிய பெரிய போஸ்டர்லாம் இருக்கும். பயங்கர பெரிய பெரிய. அப்போ தான் விஜய் வந்து ஒரு மிடில் வளர்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து ஒரு பெரிய போஸ்டர், ஒரு போஸ்டர் வந்து பெரிய சர்ச்சையை உண்டாக்குச்சு. என்னென்னா, இன்றைய இளைய தளபதி நாளைய முதல்வர் அப்படின்னு பயங்கரமாக வந்து ஒரு 8 பிட்டோ 10 பிட்லேயோ அங்கங்கே போஸ்டர், சென்னையினுடைய முக்கிய பகுதியெல்லாம் போஸ்டரு. அந்த நேரத்தில் யார் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, யார் எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்குமே பயங்கர கடுப்பு, என்னையா இது அப்படின்ட்டு அந்த கெட்டப்பில் அந்த நாற்காலியில் உட்காந்துக்கிற மாதிரி அந்த தலைமைச் செயலகத்துடைய அந்த சிம்பிள்லாம் போட்டு, அப்புறம் ஒரு போஸ்டரில் அவரை வந்து எம்ஜிஆர் மாதிரிலாம் வடிவமைச்சு கிராஃபிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணி வச்சிருந்த உடனே பயங்கர அளவுக்கு இதுவாகி கடுப்பாகி போச்சு. இதை பண்ணதெல்லாம் யாருன்னு தெரியும், வந்து அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். தன் மகன் மீது கொண்ட ஒரு அன்பு, தன் மகன் எதிர்காலத்தில் ஒரு அரசியல் நாட்காலில் அதுவும் முதலமைச்சராக உட்கார வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை அவர் ரொம்ப காலமே இருந்தது வந்து அதனுடைய வெளிப்பாடு அவர் பண்ணி விட்டார். ஆனால் அது பெரிய எதிர்வினையெல்லாம் ஆட்டுச்சு வந்து அந்த நேரத்தில் மீடியாவெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் விஜய் பயங்கர கடுப்பாயிட்டார். ஒன்று பயங்கர கடுப்பாகி போய் விஜய்க்கு நெருக்கமான ஒருத்தர் சொன்னார், போய் நேராக அப்பாக்கிட்டே போய் சண்டையை போட்டு, யாரை கேட்டு இது மாதிரிலாம் நீங்கள் போஸ்ட் அடிக்க வர்றீங்க, என்ன வேலை இதெல்லாம் வந்து ரைட், நீங்கள் அடிக்கிறீங்க ரைட், நீங்கள் வந்து ஏதாவது வந்து வாசகம் போட்டு அடிங்க, ஏன் வந்து இன்றைய இளைய தளபதி நாளைய முதல்வர், நாளைய முதல்வர் நான் உங்களை ஒத்துக்கணும்னா நான் சொன்னேன்னா ஏன் இந்த மாதிரி வேலைன்னு ஆச்சா போச்சான்னு. பொதுவாக விஜய்க்கு அந்த சமயத்தெல்லாம் கோவம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்வாங்க வந்து. பொதுவாகவே வந்து இந்த பொறுமைசாலியாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கோவம் வந்ததுன்னா ரணகலமாக ஆகிடும் வந்து. அதான் மகாபாரதத்திலே சொல்லுவாங்க, தர்மரை விட மிக பயங்கரமான கோபம் கொண்டவர் யாருமே கிடையாதுன்னு. தர்மர் தான் உச்சக்கட்ட கோபம். நீங்கள் அர்ஜுனன் பீமை எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, நீங்கள் தர்மரை ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், மகாபாரதமே எப்போ முடிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பயங்கர அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காரு எஸ்ஏசி கிட்ட. அன்னைக்கு ஈவினிங்கு எங்கெங்கெல்லாம் சென்னையில் அந்த மாதிரியான போஸ்டர் ஒட்டி இருக்குதோ அதையெல்லாம் வந்து அவருடைய அப்பா எஸ்ஏசி கிழிக்க வச்சுட்டாரு, எடுக்க ரிமூவ் பண்ணுங்கன்ட்டார். இந்த தம்பி கோச்சிக்கிறாரு, நீங்கள் எடுத்துருங்க எடுத்துருங்கன்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்ப ஆசையாக ஒட்டினது வேற, கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் இது பண்ணி இதில் வேறு என்னென்னா எல்லாத்தையும் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அவர்கிட்ட காமிச்சிருக்காங்க. அதை ஒட்டி ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட் அப்போது நடந்தது, சோபா கல்யாண மண்டபத்தில் நடந்தப்போ விஜய் வந்தார். அப்போ விஜய் ஒரு சர்வசாதாரணமாக வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இது என்னென்னா முன்கூட்டியே அப்போது வந்து பிடி செல்வகுமார் PR1 அவர் என்ன சொன்னார், சார் அரசியல் சம்மந்தமான கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க, எதுவும் இந்த படம் சம்மந்தமாக கேளுங்க, இது இது பண்ணுங்க, ஏன்னா விஜய் சார் ஏதோ கோச்சிக்கு போகிறாரு அப்படின்னா ஓகே ஓகேன்னு ஆச்சு. அப்புறம் எல்லா கேள்வியும் கேட்டு கடைசியாக அந்த கேள்வி வந்தப்போ கேட்டேன், இந்த மாதிரி வந்து சென்னை முழுக்க ஒரு நாள் முழுக்க அந்த போஸ்டர் இருந்தது, அடுத்த நாள் அந்த போஸ்டரே காணோம் அப்படின்னு எஸ்எஸ்சி கொஞ்சம் பதறி போய் இல்லை இல்லைங்க படத்தை பற்றி கேளுங்கன்னு. அப்புறம் விஜய் வந்து இல்லை இல்லை நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்ட்டு எங்கள் அப்பா என்னுடைய ரசிகர்கள் என் மீது கொண்ட அபிமானத்தால் இது மாதிரிலாம் ஒட்டிட்டாங்க, அதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். ஆனால் எனக்கு கொஞ்சம் அதில் விருப்பம் இல்லை, கொஞ்சம் இல்லை நிறையவே விருப்பம் இல்லை. என் நாலேஜுக்கு இல்லாமல் அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டது. உடனே எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லி அதை வந்து எடுக்க சொல்லிட்டேன். இப்போ சென்னையில் நீங்கள் போய் பாருங்கள், எங்கேயுமே இருக்காது. இவ்வளோ சீக்கிரம்லாம் நான் அந்த இடத்தெல்லாம் பிடிக்கவும் முடியாது, அதுக்கான ஆசையும் என்கிட்ட கிடையவே கிடையாது. நான் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த நடிப்பிலேயே இன்னும் ஒரு பெரிய உச்சத்தை தொடணும், ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், என் படங்கள்லாம் ஹிட் ஆகணும், அதில் தான் என் கவனமாக இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு அந்த ஆசை இருக்குது, அவர் அது அவருடைய ஆசை, அது அது ஓகே அப்படின்ட்டு ரொம்ப கூலாக ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டார். அதுதான் படத்தை தாண்டி அதுக்கு தான் தலைப்புச் செய்தியெல்லாம் மாறுச்சு அன்றைய நாளிதழில். எதுக்கு சொல்ல வரேன்னா, காலம் என்ன வேணாலும் செய்யும் அப்படின்றதுக்காக தான் ஒரு விஷயம் வந்து அன்றைக்கி அந்த போஸ்டர் ஒட்டினதுக்கு தன் தந்தை மீது கோவப்பட்ட விஜய் பத்திரிகையாளர் முன்னாடி இப்படி பதில் சொன்ன ஒருத்தர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஆகிட்டார். தலைவராகி அதனுடைய முதல் மாநாடு, அந்த மாநாட்டிற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு இன்னும் இந்த வீடியோ பேசுகிற இன்னும் 12 நாள் 10 நாள் இருக்குது. இதுக்குள்ளே இவங்க எந்த மாதிரியான விஷயங்களை பண்ண போகிறார்கள்? ஏன்னா வந்து ஒரு 21 கேள்வி மாவட்ட போலீஸ் நிர்வாகம் கேட்டிருந்தாங்க, மாவட்ட ஆட்சியர் கேட்டிருந்தாங்க. அந்த 21 கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு 30 கண்டிஷன் போட்டிருக்காங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா விக்கிரவாண்டி, விழுப்புரம் அந்த மையப்பகுதி ஒரு முக்கியமான ஜங்ஷன் ஏரியா, அதெல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கணும், பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கணும், எவ்வளோ நேரம் இருக்கணும், எவ்வளோ பேர் உள்ளே வரணும், இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவாங்களா, மாநாடு பந்தல் எப்படி இருக்கணும், எங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் நிற்க போகுது, இந்த மாதிரியான கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்விகள், அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா நாட்கள் ரொம்ப குறுகலாக இருக்குது. வந்து இவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று தான் மாநில அளவிலான நிர்வாகிகளை விஜய் நேரடியாக வீட்லேயே சந்திச்சிருக்கார், சந்தித்து பேசியாச்சு. இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ மாவட்ட அளவில் நிர்வாகிகளை பனையூரில் மீட் பண்ண போகிறாரு. அப்புறம் மாவட்டம் தாண்டி நகரம் சார்ந்த ஆட்களை மீட் பண்ண போகிறார். மீட் பண்ணி தான் ஆகணும்னு, ஏன்னா அவங்க தான் முக்கியமாக. குறிப்பாக என்னன்னா இந்த மாநாட்டிற்கு ஒரு 10 லட்சம் பேர் அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டிருந்தாங்க. ஆனால் அனுமதி வந்து 50,000 பேருக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கிறதுனால இது எப்படி சாத்தியமாகும்? ஒருவேளை 50,000 பேரை வச்சு இந்த மாநாட்டை நடத்திடலாமா? இந்த மாநாட்டுக்குள் நம்ம பேசுறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ரைட்டு, க்ரௌடை தாண்டி, க்ரௌடு இருக்கட்டும் வந்து, அதை தாண்டி நாம் சொல்ல போகிற அந்த கொள்கை, அந்த கருத்து என்ன பேச போகிறார் விஜய், எதிர்கால அரசியல் என்னவாக இருக்கும், 2026 சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எந்தெந்த தொகுதிக்கெல்லாம் நாங்கள் போகிறோம், யார் யாரு கூடலாம் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தை சூசகமாக சொல்ல போகிறாரா? இந்த கண்டென்ட்டை நம்ம கொடுத்தா போதும். இன்றைக்கி வந்து மீடியா இருக்குது, இத்தனை பேர் தான் வரணும் தெரியல. அதாவது 10 லட்சம் பேரை தாண்டி இன்றைக்கி கோடிக்கணக்கில் மீடியாக்கள் இருக்குது, ஒவ்வொரு கையிலையும் மீடியா இருக்குது வந்து அது போய் கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் விவாதிக்கப்படுதா? ஒருவேளை இந்த 10 நாளுக்குள்ள இந்த மாநாட்டு அந்த சம்பந்தப்பட்ட அந்த வேலைகள் செய்யலைன்னா தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது வந்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய பெரிய ஜோசியர்லாம் சந்திச்சு எந்த மாதிரியான ஒரு இது, இந்த மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமா, இந்த டேட் கரெக்டான டேட்டா செப்டம்பர் 23, இதை விட்டால் வேறு என்ன டேட்டு, இது சரியான ஒரு இது பாதை கொண்டு போகுமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு போயிட்டுருக்கு வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த விஷயத்தை இந்த மாநாட்டை எப்படியாவது திட்டமிட்ட இடத்தில் அந்த திட்டமிட்ட நேரத்தில் நடத்தினோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப விஜய் வந்து முனைப்பாக இருக்கார் அப்படின்ற ஒரு தகவலும் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் என்னென்னா, முக்கியமாக அந்த மாநாட்டு பந்தல் இருக்குங்களா, அதை தான் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா பல இடங்களில் இந்த பந்தல் சரிந்து விழுந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. நம்ம தவறாக சொல்லலை. லியோ பட சமயத்தில் லியோ படத்தினுடைய ப்ரொடியூசர் லலித் என்ன சொல்லியிருந்தார், சார் என்கிட்ட தான் பேசினா ஃபோனில் வந்து ஒரு இது, நாங்கள் வந்து இந்த படத்துக்கு லியோவுக்கு ஆடியோ லான்ச்சோடு சேர்த்து கட்சியோட ஒரு மாநாட்டையும் நாங்கள் நடத்த போகிறோம். அப்போ என்னென்னா இந்த காங்கிரீட்லேயே நாங்கள் அந்த பந்தல் போட போகிறோம், அந்த மேடையை அப்படியே முழுக்க காங்கிரீட்லேயே போட போகிறோம் அப்படின்னு. அப்படி அந்த காங்கிரீட்லேயே அந்த மேடை பிரம்மாண்டமான மேடை போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அப்படி அனுமதி கொடுத்தால் இந்த காலகட்டத்தில் கூட போட முடியுமா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்னென்னா, விஜயகாந்திற்கு எப்படி ஒரு பேக்போனா அல்லது ஆலோசகராக ஒரு முக்கிய பங்கு வகித்தவராக இருந்தாரோ, பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ, எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் இருந்தாரோ, அதே போல் விஜய் கட்சிக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர் வந்து ஒரு முக்கிய ஆலோசகராக வரப்போகிறாரு, அவர் உள்ள இணைய போகிறாருன்ற மாதிரியான ஒரு தகவல் கசிஞ்சிருக்குது. இதையெல்லாம் தாண்டி பல மூத்த அரசியல் தலைவர்கள் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணையறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்க நேரடியாகவோ அல்லது ஃபோன் மூலிமா விஜய்கிட்டே நிறையா பேசியிருக்காங்க. விஜய் சொன்ன பதில் என்னென்னா, இருங்க சார், இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு நான் ஒரு மீட்டிங் வைக்கிறேன், அதில் நம்ம கலந்து பேசிப்போம் அப்படின்னு. இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி மூத்த அமைச்சர்கள் அவருடைய ஆலோசனையை தாண்டி அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது மிக மிக பெரிய பலமாக இருக்கும், மிகப்பெரிய பலமாக இருக்கும். நம்ம திரும்ப சொல்கிறதுன்னா, ஒரு தென்கொரியாவில் ஒரு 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 தொழிற்சாலையில் ஒரு 70 வயசுக்காரர் வேலை பார்க்குறாருன்னா, அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு 20 வயசு இளைஞரை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. இந்த 70 வயசில் அவர் கத்த வித்தை பூரா அவருக்கு வந்து அந்த 20 வயசு இளைஞர் கற்றுக் கொடுத்துருவார். அந்த அனுபவம் இருக்கு இல்லைங்களா. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சவுத் கொரியன் வந்து தொழில் ரீதியாக இண்டஸ்ட்ரியல்ஸில் பெரிய ஒரு இடத்துல இருக்குது. இன்னைக்கு கார் உற்பத்தியில் முதல் இடத்துல இருக்காங்க வந்து. அதே போல் தான் அரசியலும் வந்து. என்னதான் விஜய்க்கு பின்புலமாக இருந்தாலும் அவர் ஒரு நடிகர், அதை தாண்டி அரசியலுக்கு இப்போ தான் முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. எல்கேஜி வந்திருக்காரு, இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்திருக்காரு. இவர்கள் மாதிரியான ஒரு அனுபவசாலிகள் உள்ளே வரும்பொழுது எந்த மாதிரியான இடத்துல உங்களை வந்து எங்கே வந்து ட்ரிகர் பண்ணாங்கன்னா நீங்கள் அங்கேருந்து எப்படி ஒரு பதில் கொடுக்கலாம், நீங்கள் போய் எப்படி மக்களை சந்திக்கலாம், எப்படி இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுக்கலாம், எந்த பிரச்சனையை நீங்கள் பேசலாம், எந்த பிரச்சனையை பேசினா போய் மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் ஆகும் அப்படின்ற அந்த விஷயங்களை இவங்க மிக தெளிவாக சொல்லுவாங்க. திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, விஜய் ஒரு ட்விட்டரில் அவருடைய அந்த கட்சியினுடைய பேரை அறிவித்தார். அதன் பிறகு அந்த கொடியை வந்து அலுவலகத்தில் ஏற்றினார். அப்புறம் வந்து ஒரு கொள்கை கீதம் வந்து ஒளிபரப்பப்பட்டது. இந்த கட்சி கொடியை அவர் அறிமுகப்படுத்தின அன்னைக்கே வந்து போல்டாக பேசியிருக்க வேண்டியதானே, மாநாட்டில் பேசுகிறேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் வந்து பத்திரிகையாளர் அவர் சந்திக்கவே இல்லை. பத்திரிகையாளர் சந்திக்காத ஒரு பெரிய பின்னடைவு. எப்போ சந்திக்க போகிறார்? இதையெல்லாம் மீறி விஜய் எப்போ வந்து ஒரு போல்டான விஷயத்தை பேச, போல்டான விஷயம் என்ன அப்படின்னா அரசியலை தான். அது ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும், அதை தாண்டி மக்கள் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? மக்கள் பிரச்சனையை அழுத்தமாக தெளிவாக உரத்த குரலில் சொல்பவர்கள் தான் இந்த மக்கள் வந்து நம்புவார்கள். இல்லை அவங்க தான் அவங்க எதிரில் வந்து ஒரு ஹீரோவாக மாறுவார்கள். அந்த ஸ்பீச்சை விஜய் கொடுப்பாரா? இதையெல்லாம் தாண்டி ஒரு சாமானிய மக்களை போய் சந்திக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி நீங்கள் 1000 தான் யூடியூப்பில் பேசுங்க, சோஷியல் மீடியாவில் வரட்டும், நேரடியாக நேரடி களத்தில் ஒரு மின்சாரம் இல்லாத ஊருக்கு கூட போய் அந்த மக்களை அவன் வீட்டு முன்னாடி நின்று நீங்கள் பார்த்துட்டு, என்ன நைனா எப்படி இருக்கிற, சௌக்கியமாக இருக்கிறியா, என்னப்பா எப்படி இருக்கிற, என்னம்மா என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பார்க்கும் பொழுது அடடா, திரையில் பிரம்மாண்டமாக இவங்கெல்லாம் வந்து நம்ம ஏரியாவுக்கு வருவாங்களா, இவங்கெல்லாம் நம்ம ஏரியாவை கடந்து போவாங்களான்னு நினச்ச மக்களுக்கு நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்று இருக்காங்க அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுதான் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு வர விஷயம். ஆந்திராவில் இந்த விஷயத்தை தான் ஜெகன்மோகன் ரெட்டியும் பவன் கல்யாணும் ஒரு பெரிய ஆயுதமாக எடுத்தாங்க. இந்த நடைபயணத்தை இவர் ஆரம்பிப்பாரா விஜய்? இதெல்லாம் மீறி இந்த கட்சியில் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த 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 நிர்வாகிகள், அதை சார்ந்த பொறுப்பாளர்கள் கடைசி வரைக்கும் கட்டுக்கோப்பாக இருப்பாங்களா? அவங்க கட்டுக்கோப்பாக வச்சிருக்க முடியுமா? ஏன்னா இது பூமுன்னு வளர்கிற நேரத்தில் பல பேர் விலை பேசப்படுவார்கள், விலை போவார்கள். அதையெல்லாம் எப்படி வந்து விஜய் சமாளிக்கப் போகிறார் அப்படின்ற விஷயம். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் மாநாடு நடத்துகிறாரு. மாநாட்டுக்கு பிறகு தளபதி 69 படத்திற்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வருமா, அந்த ரிலீஸுக்கு பஞ்சாயத்து வருமா, ஷூட்டிங் வந்து பிரச்சனை வருமா, அந்த மாதிரியான கேள்வியெல்லாம் இருக்குது. நிச்சயமாக வரும். எப்படி வரும்னா, இவர் விஜய் மாநாட்டில் என்ன பேச போகிறார் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. கண்டிப்பாக வந்து விஜய் ஒரு சாதாரண விஷயமா கடந்து ஒரு ஒரு பொது உடைமையை பேசிட்டு போயிட்டாருன்னா அது ஒன்றும் இதுவாகிறது. ஒரு மக்கள் பிரச்சனையே, அந்த மக்கள் பிரச்சனைக்கு காரணமானவர்களை ஒரு போல்டாக அந்த மேடையில் நின்று பேசிட்டார் அப்படின்னா அது மீடியாக்களில் தலைப்பு செய்தியாகவும் வைரலாகவும் மாறுச்சுன்னா தளபதி 69 படத்திற்கு அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும். அந்த அழுத்தத்தை அவர் ஏற்றுக்கிட்டாருன்னா அவருக்கு ஒரு பெரிய பலமாக மாறும். அப்படி இவரை வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம பெரிய ஆளை ஆக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த அரசியல் கட்சி மிக புத்திசாலியான கட்சி, மேபி அது கூட இதுவாகிடும். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநாட்டில் 50,000 பேர் தான் கலந்துக்கின்றார். அந்த 50,000 பேரை தாண்டி லட்சக்கணக்கான தொண்டர்கள்லாம் சொல்லணும். அப்படி வந்துட்டாங்கன்னா அந்த விக்கிரவாண்டி விழுப்புரம் பகுதி என்னவாகும்? ஒருவேளை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வரவங்க ஒரே மனநிலையில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? அதுதான் ஒவ்வொரு கூட்டமாக மாநில அளவில், மாவட்ட அளவில், நகர அளவில் அந்த கூட்டம் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை வந்து இவ்வளோ பேர் தான் நீங்கள் வரணும், இந்த அடையாள அட்டை உள்ளவர்கள் தான், அனுமதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரணும், வீணாக வந்து வெளியே வந்து கூட்டம் சேராதீங்க அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவாக கடுமையாக சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு வந்து. அதுவும் இந்த மாதம்லாம் வந்து ஈவினிங் ஆனால் மழை அடிக்க ஆரம்பிச்சிடும் வந்து, நெருங்கிடுச்சு. இந்த ஒருவேளை இந்த மாநாட்டில் மழை வந்துருச்சு அப்படின்னா அது என்ன ஆகும், அதை எப்படி சமாளிக்க போகிறார்கள்? ஒரு பெரிய விஷயம் தாங்க வந்து. நீங்கள் கடுமையான வெயிலில் கூட நின்றுடலாம், வெயிலில் எத்தனையோ மீட்டிங்லாம் பார்த்துருக்குறோம் பகலில். ஆனால் மழை வந்ததுன்னா கூட்டமே செதறி ஓடிடும் வந்து, கொலாப்ஸ் ஆகிடும் வந்து, நிற்கவும் முடியாது வந்து. அப்போ இது என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் பண்ண போகிறாங்க, அந்த மழையை எப்படி சமாளிக்க போகிறார்கள் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர்லாம் வச்சு மழையிலே பெரிய மாநாடுலாம் நடத்தியிருக்காங்க, பொதுக்கூட்டத்தெல்லாம் நடத்தியிருக்காங்க. கலையாத கூட்டம்லாம் இருக்குது வந்து. கலைஞர் ஒரு ஸ்பீச்சுக்கு வந்து கேட்டுக்கிட்டே அந்த கூட்டம் கலையாத கூட்டம்லாம், எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக கொட்டு மழையில் நின்னவங்களாம் இருக்காங்க வந்து. இதெல்லாம் இருக்குது வந்து. இதை எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இதுவாகிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த இதில் வந்து செஞ்சி ராமச்சந்திரன் இணைய போகிறதா ஒரு தகவல் இருக்கிறதுனால முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 3 பேருடைய பேர் வந்து ரகசியமாக வச்சிருக்கு. அவங்க 3 பேரும் முக்கியமானவர்கள். இப்போ எதையும் லீக் பண்ணாதீங்க, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு பெரிய பேக் போனாக இருக்கோம், நாங்கள் ஆலோசனையாக இருக்கிறோம், நாங்கள் வந்து சேர்றோம் உங்கள் கட்சியில் அப்படின்றாங்க. அதையும் ரகசியம் காக்கப்படுகிறது. இதெல்லாம் மீறி முக்கியமான விஷயம், ராகுல் காந்தி சொல்லி தான் இந்த கட்சியை வந்து விஜய் ஆரம்பித்தார்னு ஒரு பக்கம் அது ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல மேபி வந்து. ஆனால் இந்த மாநாட்டிற்கு ராகுல் காந்திக்கும் அழைப்பு விடுக்கப் போகிறார்கள் அப்படின்னு இந்த 10 நாளுக்குள்ளே இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா தெரியல மேபி. சிரஞ்சீவி, பவன் கல்யாண், இங்கே பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் ராஜ்குமார், அதாவது சிவராஜ்குமார், இவங்கெல்லாம் வந்து கூப்பிட போகிறாங்க, இவங்கெல்லாம் வரப்போகிறாங்க. ஒருவேளை ராகுல் காந்தி, சிரஞ்சீவி, பவன் கல்யாண் மாதிரியான ஒரு ஆளுமைகள், சிவராஜ்குமார்லாம் கன்னடத்தில் உண்மையிலே ராஜ்குமார் ஃபேமிலி தான் கன்னட அரசியலே நிர்வகிக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா ஒரு பெரிய மாநாடாக அது மாறிடுச்சுன்னா எந்த மாதிரியான ஒரு சலசலப்பை உண்டாக்கும்? இவர்களெல்லாம் வருவதற்கான சாத்தியம் இருக்கா? ஒருவேளை ராகுல் காந்தி வந்துட்டார், ஓகே, நம்மள மாதிரி ஒருத்தர் தான் ஆரம்பிக்கிட்டோம், ரைட்டு, எதிர்கால இந்தியா இவங்க தான், ரைட்டு, ஒரு தலைவராக இருக்கட்டும், வந்தால் கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு ஏற்படுமா? ஒருவேளை டிவிகேவுக்கு ராகுல் காந்தியுடைய ஆதரவு இருக்குமா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அடுத்தடுத்து இருக்கிறது. ஆனால் நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது, மாநாட்டிற்கான நாட்கள். இது எந்த மாதிரியான டிசைட் பண்ண போகிறார்கள் இந்த ஓரிரு நாட்களில் தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எம்ப கோட் படத்துக்கு ஒரு லீடு விட்டார் அவர், அரசியல் சும்மா அவர் வந்து 2026 எலெக்ஷன் நின்று பார்க்க போகிறாரு. பார்த்து முடிச்சுட்டு அதோட ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு 2026லேயே கோட் பார்ட் 2ல் வந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சிருவார். சும்மாங்க ஒரு 200 கோடி ரூபா வாங்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் விட்டுட்டு வருவாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு 200 250 கோடி வாங்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு லைம் லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஓப்பனிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ ஒரு சும்மா அப்படி அப்படி அசால்ட்டாக விட்டுட்டு நான் அரசியலுக்குள்ளே போகிறேன்னு சொல்லவே முடியாது. வந்து பார்த்துருவோம் ஒரு கை, இதையும் அந்த ஆழத்தையும் இறங்கி பார்த்துருவோன்ற ஒரு முடிவுக்கு தான் விஜய் வந்திருக்கிறார். அந்த முடிவு அவருக்கு ஒரு சரியான ஒரு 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 நல்ல ஒரு பலனை கொடுக்குமா என்பதை வந்து அந்த மாநாட்டுக்கு பிறகு அவர் செய்ய போகிற அரசியல், குறிப்பாக மக்களை போய் சந்திக்கக்கூடிய அந்த விஷயம், அது 2026இல் எப்படி அவருக்கு கை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.